Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்கள் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து கொண்டே வருகின்றன என்பதனை யாராலும் மறுக்க முடியாது. மருத்துவத்துறையிலும் இந்த தொழில்நுட்பம் பெரிய அளவில் தற்போது கால் பதித்து விட்டது. அந்த வரிசையில் சித்தார்த் நந்தியாலா எனும் இளவயது தொழில்நுட்ப மேதை தன்னுடைய 14 வயதிலேயே ஒரு தீவிரமான புதுமை பித்தனாக திகழ்ந்து வருகிறார். இவர் பிரச்சனைகளை தீர்ப்பவர் மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்த இடைவிடாத உந்துதல் கொண்ட ஒரு கிஃப்டட் சைல்டு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியாவின் ஆனந்தபூரை சேர்ந்த 14 வயதே நிரம்பிய நந்தியாலா செயற்கை நுண்ணறிவு மற்றும் சுகாதார உலகில் ஏற்கனவே ஒரு புதிய அலையை உருவாக்கியவர். தற்போது டெக்சாஸின் பிரிஸ்கோவைச் சேர்ந்த இவர் உலகின் இளைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சான்றளிக்கப்பட்ட நிபுணராகும். ஆரக்கிள் மற்றும் ARM நிறுவனத்திடமிருந்து இவர் சான்றிதழ்களை பெற்றுள்ளார் என்பது சிறப்புச் செய்தி. செயற்கை நுண்ணறிவு சார்ந்த மருத்துவ ரீதிகளில் இவரது புரட்சிகரமான பணியானது ஆந்திர பிரதேச முதல்வர் என். சந்திரபாபு நாயுடு உட்பட பல்வேறு உலகத் தலைவர்களிடமிருந்து அங்கீகாரத்தை பெற்று தந்துள்ளது. அவரை பற்றியும் அவரது சாதனைகளை பற்றியும் அறிந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறது Mounathin Sapthangal. சித்தார்த் ஸ்மார்ட் போன் அடிப்படையிலான இதய ஒலிப்பதிவுகளை பயன்படுத்தி 7 வினாடிகளுக்குள் இதய நோய்களை கண்டறியக்கூடிய ஒரு புதுமையான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் இயங்கும் செயலியான சிர்காடியா வி என்பதனை உருவாக்கியுள்ளார். 90% அதிகமான துல்லிய விகிதத்துடன் இந்த தொழில்நுட்பம் ஏற்கனவே அமெரிக்காவில் 15,000க்கும் மேற்பட்ட நோயாளிகளிடமும் குண்டூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உட்பட இந்தியாவில் 700 நோயாளிகளிடமும் சோதிக்கப்பட்டுள்ளது. சித்தார்த் ஸ்டெம் IT என்ற அமைப்பை நிறுவி உலகெங்கிலும் உள்ள மாணவர்களுக்கு ஸ்டெம் கல்வியை ஊக்குவிக்க ஆன்லைன் பயிற்சி அளித்து வருகிறார். நந்தியாலாவை ஒரு உத்வேகம், இவர்தான் அனைவருக்கும் உத்வேகம் என்று அழைத்த ஆந்திர பிரதேச முதல்வர் சுகாதார தொழில்நுட்பத்தின் மீதான இவரது ஆர்வத்தினை தொடர தான் அவரை முழு மனதுடன் ஊக்குவிப்பதாக கூறியுள்ளார். மேலும் அவரது அனைத்து முயற்சிகளிலும் அவர்களது முழு ஆதரவையும் அளிப்போம் என்றும் உறுதியளித்துள்ளார். இவரது லிங்க்டின் சுய விவரத்தின்படி 14 வயதான இவர் பிரிஸ்கோ வர்த்தக சபையின் 2023ஆம் ஆண்டின் சிறந்த கண்டுபிடிப்புகள் மற்றும் தேசிய ஸ்டெம் சாம்பியன் உட்பட பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கிறார். இவர் கூடுதலாக பைத்தான் நிறுவனத்தால் PCEPக்கான சான்றிதழையும் பெற்றுள்ளார். இவர் முன்னாள் அமெரிக்க அதிபரான ஒபாமா மற்றும் ஜோ பைடன் ஆகியோரிடம் இருந்தும் கடிதம் மூலம் பாராட்டை பெற்றிருக்கிறார். உலக அளவில் நடக்கும் இறப்புகளில் 31% உயிரிழப்புகள் இருதய நோயால் தான் ஏற்படுகிறது என்று குறிப்புகள் கூறுகின்றன. இந்த காரணமே இவரை இந்த செயலியை உருவாக்க மிகப்பெரிய தூண்டுதலாக இருந்ததாக இவர் கூறுகிறார். இந்த செயலியை பயன்படுத்துபவர் அனைவரும் எளிதில் இதனை கையாளலாம். இதயத்திற்கு அருகில் இதனை வைத்து 7 வினாடிகள் பதிவு செய்தாலே போதுமானது. இதன் மூலம் 40க்கும் மேற்பட்ட இதய பிரச்சனைகளை கண்டறிய முடியும் என்கிறார் சித்தார்த். இவர் பயோ எலக்ட்ரிக்கல் மூளை சிக்னல்களால் கட்டுப்படுத்தப்படும் குறைந்த விலை செயற்கை கையை உருவாக்கியிருக்கிறார். இதன் மூலம் வளரும் பகுதிகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை உறுப்புகளை மிகவும் மலிவு விலையில் வழங்குவதற்காக உற்பத்தி செலவுகளை 4 லட்சம் பவுண்டிலிருந்து சுமார் 300 பவுண்டாக வெகுவாக குறைக்கும் நோக்கத்தை இவர் கொண்டிருக்கிறார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் புதுமை உலகில் சித்தார்த் இவருடைய பெயரை மிக ஆழமாக பதிவு செய்திருக்கிறார். மனித குலத்தின் நலனுக்காக தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் சித்தார்த்தின் அசாதாரணமான திறமையானது, அர்ப்பணிப்பானது அவரை மிகவும் கவர்ந்ததாக பல்வேறு முதலமைச்சர்களும் பெரியவர்களும் கூறியிருக்கிறார்கள். இந்த AI நிபுணர் பிரிஸ்கோ வர்த்தக சபையால் 2023ஆம் ஆண்டின் சிறந்த கண்டுபிடிப்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என்பது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செயலியாகும். பயனர்கள் இந்த செயலியை தங்களுடைய ஸ்மார்ட் போனில் பதிவிறக்கம் செய்து அந்த செயலியை ஆன் செய்து தங்களின் நெஞ்சுக்கு அருகே கொண்டு வந்தால் போதும். இது அவர்களுடைய இதய துடிப்பை துல்லியமாக பதிவு செய்து தன்னுடைய கிளவுட் அடிப்படையிலான இயந்திர கற்றல் மூலம் இதய துடிப்பினை பகுப்பாய்வு செய்து அவருக்கு ஏதேனும் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கின்றனவா அல்லது அதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகள் இருக்கின்றனவா என்பதை கணித்து உடனே வெளியிட்டுவிடும். தற்போதைக்கு இது மருத்துவர்களுக்கான ஒரு ப்ரீ ஸ்கிரீனிங் கருவியாக மட்டுமே பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சித்தார்த்தின் தேடல் அத்தோடு முடிந்துவிடவில்லை. இவர் ஸ்டெம் ஐடியின் நிறுவனராகும் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் இவர் உள்ளார். இது மாணவர்களுக்கு கோடிங், ரோபோட்டிக்ஸ் மற்றும் பொறியியல் ஆகியவற்றில் ஆழ்ந்த பயிற்சி அளிக்கும் ஒரு நிறுவனமாகும். சித்தார்த் உருவாக்கியுள்ள ஏஐ அடிப்படையிலான இந்த மருத்துவ செயலி ஸ்மார்ட் போன் மூலம் இதய ஒலியை பதிவு செய்து இதய நோயை ஆரம்பத்திலேயே கண்டறிய மிக பெரும் துணையாக இருக்கிறது. ஏர்லி கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் டிடெக்ஷன் செய்யக்கூடிய இந்த புரட்சிகரமான செயலி மூலம் இதயத்தை எளிதாகவும் வேகமாகவும் துல்லியமாகவும் நம்மால் பரிசோதிக்க முடியும். இதன் மூலம் லட்சக்கணக்கான நோயாளிகள் சரியான நேரத்தில் சிகிச்சை பெற முடியும். எதிர்காலத்தில் நிமோனியா மற்றும் நுரையீரல் இரத்த உறைவு, பல்மனரி எம்பாலிசம் போன்ற நுரையீரல் நோய்களை கண்டறியும் வகையில் தனது அப்ளிகேஷன் திறன்களை விரிவுபடுத்த சித்தார்த் திட்டமிட்டுள்ளார். உலகத்தை மேம்படுத்தும் ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வர விரும்புகிறேன் என்று அவர் கூறுகிறார். இந்த இளவயது மேதையை நினைத்தால் உண்மையிலேயே மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் எதிர்காலத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கை காலம், உயிர் வாழக்கூடிய காலமானது நிச்சயமாக நீட்டிக்கப்படும் என்ற நம்பிக்கையும் நமக்குள் பிறக்கிறது என்றால் அதை தவிர நமக்கு வேறு என்ன வேண்டும் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.